இது என்னடா நாட்டாமைக்கு வந்த சோதனை அப்படிங்கிற மாதிரி edappadi palanisamy அவர்களுக்கு சோதனை மேல சோதனை வந்திருக்கும் போல. அதனாலதான் தன்னுடைய ஆலோசனை கூட்டத்துல நிர்வாகிகள் மத்தியில புலம்பி தள்ளியிருக்கிறாரு. இந்த செய்தி 2 நாளா பேசு பொருளா மாறிட்டு இருக்கு. நாடாளுமன்ற தேர்தல் தமிழ்நாட்டில் நடந்து முடிஞ்சிருக்கிற நிலையில அதிமுக சார்பில் ஒரு பொதுக்குழு கூட்டத்தை கூட்டுறாங்க. அதுலதான் edappadi palanisamy அவர்கள் தன்னுடைய உள்ள பாடுகளை எல்லாத்தையும் வெளியே கொட்டி தள்ளியிருக்கிறாரு. அதிமுக நிர்வாகிகள் முன்ன போல விசுவாசமா இல்ல, எம்ஜிஆர் காலத்துல ஜெயலலிதா காலத்துல இருந்த மாதிரிலாம் விசுவாசமா கிடையாது, கடமைக்கு வேலை செய்யறாங்க, கட்சி ஜெயிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் நிர்வாகி கிட்ட இல்ல, பல அதிமுக நிர்வாகிகளோட செயல்பாடுகள்ல எனக்கு திருப்தி கிடையாது அப்படின்னு வெளிப்படையா பேசியிருக்காரு edappadi palanisamy. இந்த பேச்சு தாங்க பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. ஆட்சி முறையில பார்க்கும்போது எதிர்கட்சியா இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற 2 பெரிய கட்சிகள்ல அதிமுக ஒரு முக்கியமான கட்சியா இருக்கு. தமிழ்நாட்டு அரசியல் எடுத்துக்கிட்டா அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் மாற்றா வேற எந்த கட்சியையும் யோசிக்க முடியாது அப்படிங்கிற நிலையில இருக்கும்போது அந்த கட்சியோட பொதுச் செயலாளர் அவர்களே இப்படி பேசுறது ரொம்ப முக்கியமா பார்க்கப்படுது. இதோட சேர்த்து இஸ்லாமியர்கள் ஓட்டுகள் நம்ம பக்கம் வரல, சொத்து வரி கட்டணம் மின் கட்டணம் எல்லாம் ஏறிடுச்சுன்னு மக்கள் கிட்ட பிரச்சாரம் பண்ணா அதுவும் எடுபட கிடையாது. நிர்வாகிகள் சரியா கொண்டு போய் சேர்த்தல, பிரச்சனைகளை மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்த்திருந்தா நகரங்கள்ல திமுக அதிகமா வாக்கு கிடைச்சிருக்காது, பணம் கொடுத்தா அது முறையா வாக்காளர்களுக்கே சென்று சேர்றது கிடையாது அப்படின்னு புலம்பி தள்ளியிருக்கிறாரு எடப்பாடி அவர்கள். எடப்பாடியோட இந்த பேச்சு தேர்தல் தோல்வி பயத்தை காட்டுதோ அப்படிங்கிற வார்த்தை முன்வைக்கிறாங்க. இருந்த போதும் தேர்தலுக்கு அப்பாற்பட்டு இது கட்சி சார்ந்த பிரச்சனையா இருக்கு, கட்சியில நிர்வாகிகள் விசுவாசமா இல்ல அப்படின்னு தலைமை உணரும் போது அது கட்சியோட செயல்பாடுகளே முடக்கி போட்டுரும். குறிப்பா சொல்லணும்னா திமுக அதிமுக போன்ற கட்சிகள் தான் கிராமங்கள் வரைக்கும் அடியில வேரூன்றி இருப்பாங்க, கட்சி நிர்வாகிகள் இருப்பாங்க, பூத் ஏஜென்ட்கள் இருப்பாங்க. அப்படிப்பட்ட கட்டமைப்பை வச்சிருக்கிற கட்சியான அதிமுகவுல இப்போ நிர்வாகிகள் சரியில்லை, அவங்க தேர்தல் வெற்றியை மனசுல வச்சுட்டு ஒர்க் பண்ணல அப்படின்னு சொல்றதெல்லாம் ரொம்ப ஆபத்தான போக்குன்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் நாம தோத்து போயிருவோம்னு எடப்பாடிக்கு தெரிஞ்சிருக்கு, அதனாலதான் காரணத்தை தேடிட்டு இருக்காரு, நிர்வாகிகள் மேல குறை சொல்றாரு அப்படின்ற வார்த்தை முன்வைக்கிறாங்க. இது ஒரு பக்கம் ட்ரோல் மெட்டீரியலா பார்க்கப்பட்டாலும் பல முறை ஆட்சியில் இருந்த அதிமுக நாடாளுமன்ற தேர்தலில் சரியா ஒர்க் பண்ணல அப்படின்னு புலம்புறது ரொம்ப முக்கியமா பார்க்கப்படுது. bjp கூட கூட்டணி வச்சதுதான் அதிமுக சிதைவுக்கு முக்கியமான காரணம். என்னதான் கொள்கையில் அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருந்தாலும் திராவிட கட்சிகள் வந்தா திமுக அதிமுக தான் போட்டி இருக்கும். அப்படி இருக்கும்போது ஒரு திராவிட கட்சியா இருந்துகிட்டு இந்துத்துவ கொள்கையை பேசுற பாஜக கூட கூட்டணி வச்சு சிறுபான்மையினர் ஆதரவை இழந்து, தலித் மக்கள் ஆதரவை இழந்து, தன்னுடைய ஆதரவு ஓட்டு வங்கியெல்லாம் அதிமுக இழந்துட்டே வந்துச்சு. அது மட்டும் இல்லாம ஓபிஎஸ் eps சண்டையை வளர்த்து இப்போ ஓபிஎஸ் தனியா பிரிஞ்சு போய் கிட்டத்தட்ட பாஜகவிலே சேர்ந்துட்டாரு. பாஜக கூட்டணியில சுயேட்சை வேட்பாளராக நிக்கிறாரு. இப்படிப்பட்ட சிதைவுக்கெல்லாம் காரணமே bjp தான். அப்பவே ஆட்சி போனாலும் பரவாயில்ல, நாம கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கலாம், கூட்டணி வச்சிருக்க கூடாது அப்படின்னு எடப்பாடி முடிவு எடுத்திருந்தா ஆட்சியில இல்லாம போயிருந்தாலும் கட்சி ரீதியா பார்க்கும்போது அவங்க சுயமரியாதையோட இருந்திருப்பாங்க. ஆனா அதையும் இழந்து ஓட்டையும் இழந்து கட்சியும் சிதைவடைஞ்சு நிர்வாகிகள் பாதி பேர் பிரிஞ்சு போய் நிர்வாகிகள் தலைமைக்கும் கட்சிக்கும் விசுவாசமாவே இல்ல அப்படின்னு சொல்ற அளவுக்கு வந்து நின்று இருக்குன்னா இதுக்கு முழுக்க முழுக்க பாஜகவுடைய கூட்டணி தான் காரணம் அப்படின்னு சொல்றாங்க. edappadi palanisamy அவர்கள் இப்படி பேசுறது தமிழ்நாட்டுக்கு ஒரு எச்சரிக்கை மணி. என்னதான் ரெண்டு கட்சிகள் மாறி மாறி போட்டி போட்டு இது பண்ணாலும் tamil nadu ஒன்னாதான் வளர்ந்துகிட்டே இருந்தது. போட்டின்றது ரெண்டு திராவிட கட்சிக்குள்ளதான் இருந்தது. ஆனா இப்போ மூணாவது பெரிய கட்சியா பாஜக வளர்ந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
அதிமுக இப்போ பலவீனமாயிருச்சு அப்படிங்கிற பார்வையை முன் வச்சுட்டு வராங்க. அது வெளியே சொல்லப்பட்டாலும் இப்போ edappadi palanisamy அவர்களே நிர்வாகிகள் ஒத்துழைப்பு இல்ல, வெற்றிக்காக உழைக்கலன்னு பேசுறாரு. ஆக மொத்தம் தமிழ்நாட்டுக்கு இது ஒரு எச்சரிக்கை மணி அப்படின்னு சொல்றாங்க. பொதுவாக அதிமுகவை பொறுத்த வரைக்கும் eps ஓபிஎஸ் அப்படின்னு ரெண்டு ஃபேக்ஷன் இருந்தது. eps பக்கம் மேற்கு கவுண்டர் பாலிடிக்ஸ் அப்படின்னு போயிட்டு இருந்தது. ஓ பன்னீர்செல்வம் பக்கம் முக்குலத்தோர் வாக்குகள், தென்னகத்து அரசியல் அப்படின்னு போயிட்டு இருந்தது. இது ரெண்டுத்தையும் ஒருங்கிணைச்சுதான் 2019 தேர்தலையும் 21 தேர்தலையும் சந்திச்சாங்க. ஆனா அவங்க ரெண்டு பேர்த்துக்குமே தோல்விதான் கிடைச்சது. இப்போ சவுத் பாலிடிக்ஸ்ல இருந்தா ஓபிஎஸ் பிரிஞ்சு போயிட்டதால அதிமுக தென் தமிழ்நாட்டிலையும் தன்னுடைய ஸ்ட்ராங்னஸை நிரூபிக்க வேண்டிய தேவை இருக்குது. ஆக மொத்தம் பார்க்கும்போது அதிமுகவுடைய அழிவுன்றது பாஜகவுக்கு தான் இடம் கொடுக்கும் அப்படிங்கறத நிதர்சனமான உண்மை. ஒரு பிரதான எதிர்கட்சி இருந்தாதான் ஒரு ஆளுங்கட்சின்றது நல்லா ஆட்சி செய்ய முடியும். ஆனா எப்போ bjp கூட கூட்டணி வச்சாங்களோ அப்பவே எதிர்த்து பேசுற திராணி இழந்துட்டாங்க. தேர்தலுக்கு 7 மாசத்துக்கு முன்னாடி தான் bjp கூட்டணியிலிருந்து வெளியே வந்து சொந்தமான நிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு அளவுக்கு முடிவெடுத்தாரு. ஆனா கடைசி நேரத்துல எடுத்த முடிவு அவருக்கு கை கொடுக்கல. இஸ்லாமியர்கள் உட்பட சிறுபான்மையினர் ஓட்டு கை கொடுக்கல, தலித்துகள் ஓட்டு கை கொடுக்கல. எடப்பாடி அவர்களால அதிமுகவை சிதைவுல இருந்து மீட்டெடுக்க முடியல. அதைத்தான் இவருடைய பேச்சு காட்டுது அப்படின்னு குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்க. இந்த குளறுபடிகளையும் இந்த நம்பிக்கையின்மையையும் எடப்பாடி எப்படி செட்டில் பண்ண போறாரு, எப்படி அதிமுக நிக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். மொத்தத்துல முன்னாடியே சொன்ன மாதிரி திராவிட கட்சிகளுக்கு தான் போட்டி அப்படின்னு இருக்கும்போது அந்த திராவிட கட்சிகள்ல ஒண்ணு காணாம போச்சுன்னா அது இன்னொரு திராவிட கட்சிக்கும் ஆபத்து, tamil nadu அரசியலுக்கும் ஆபத்து. அதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும்.